கண்ணதாசன் அவருடைய வாழ்க்கை வரலாறுல ஒரு விஷயத்த சொல்றாரு. செட்டிநாட்டுல இருந்து அவர் 14 வயசு சிறுவனா சென்னைக்கு வர்றார். எழுத்து உலக கனவோட வர்றார். சினிமாவுக்கு எழுதணும் அப்படின்னு கனவுகளோட வர்றார். வந்தவர் மெரினா பீச்சில் ஒரு காந்தி சிலைக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா மண்ணடியில தான் அவங்களுடைய நகரத்தார் தங்குற விடுதி இருக்கு. இங்க இருந்து அங்க போகணும்னா பஸ்ஸுக்கு 4 அணா காசு வேணும். அவர்கிட்ட 4 அணா காசு கூட இல்லை. அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறார். போலீஸ்காரங்களாம் நைட் ஆயிடுச்சு, எல்லா இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணுன்னு விரட்டுறாங்க. அழுதுகிட்டே தான் பெட்டியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு மெரினா பீச்சில இருந்து மண்ணடி வரைக்கும் நடந்தே போகிறார் கண்ணதாசன். காலம் மாறுகிறது. கண்ணதாசன் ஒரு சொந்த படம் எடுக்கிறார், சுமை தாங்கி அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துக்கு கதாநாயகன் ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசன் நடந்து போற மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்சி அவர் எங்க வைக்கிறார்னா காந்தி சிலைக்கு பக்கத்திலேயே வைக்கிறார். காந்தி சிலைக்கு பக்கத்துல அப்படியே ஜெமினி கணேசன் நடந்து போவாரு. அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு 7 கார் இப்படி போகும், இப்படி வரும். இந்த காட்சியை எடுத்து முடிச்சுட்டார். படம் வந்துருச்சு. வீட்டுல அதை டிவியில போட்டுட்டு பிள்ளைங்களை பூரா கூப்பிட்டு உட்கார வச்சு காமிக்கிறாரு. இந்த காட்சியை கவனமா பாருங்க. ஏன் அந்த காட்சியில என்ன இருக்கு? இதே மெரினா பீச்சில் தான் 4 அணா காசு இல்லாம நடந்தே மண்ணடிக்கு போனேன். ஆனா ஜெமினி கணேசன் நடக்கிறார் இல்லையா, அப்ப 7 கார் முன்னும் பின்னும் போகுது இல்லையா, 7 காரும் என்னுடைய சொந்த கார் என்று கண்ணதாசன் பிள்ளைகளுக்கு சொன்னார். அந்த புத்தகம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? தான் பட்ட அவமானத்தையே மூலதனமாக எவன் ஒருவன் வைக்கிறானோ அவன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்கின்ற உண்மையை சாட்சியாக கண்ணதாசனுடைய புத்தகம் பேசுகிறது. புத்தகம் வேறு நமக்கு என்ன சொல்லிவிட முடியும்? ஒரு பக்தி இலக்கியம், நம்மளுடைய பக்தி இலக்கியத்துல உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், கமலவதினு ஒரு அம்மாவை பத்தி சொல்லுவாங்க. அவங்க நிறைய மாத கர்ப்பிணியா இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு பிரசவம் நடக்க போகுது. ஆனா அங்க உள்ள ஜோசியக்காரர் சொல்வாரு, இப்பவுமே குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த பையன் ரொம்ப மோசமானவனாக பண்பாடு இல்லாதவனா பிறப்பான். ஆனா ஒரு நாளிகை கழிச்சு அதே பையன் பிறந்தானா ரொம்ப நல்லவனா, மக்களுக்கு சேவை செய்கிறவனா, இறைபக்தி உள்ளவனா இருப்பான் அப்படின்னு ஜோசியர் சொல்லிடுறாங்க. உடனே அந்த தாய் என்ன பண்றா, இன்னும் ஒரு நாளிகை என்னை தலைகீழா கட்டி தொங்க விடுங்க, ஒரு நாழிகை கழிச்ச பிறகு என்னை கீழே இறக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மாவை தலைகீழா கட்டி தொங்க விடுறாங்க. ஒரு நாளிகை கழிச்ச உடனே அவங்களை இறக்குறாங்க. குழந்தை பிறக்கிறது. அம்மாவுடைய வயிற்றுக்குள்ளே இருந்தனால குழந்தையின் கண்கள் அப்படியே செவந்து போய் இருக்கிறது. அம்மாட்ட போய் குழந்தைய காமிக்கிறாங்க. கோ செங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. அந்த ஒரு நாளிகை பிள்ளையை தன் உயிருக்குள்ளே வைத்திருந்ததுனால் அந்த அம்மா ஜன்னி வந்து இறந்துடுறாங்க. அவங்க ஆசைப்படி அந்த குழந்தை நல்ல ஒரு மன்னனா வளர்றான். இதை படிச்ச உடனே நான் நினைச்சேன், இப்படி இல்லாம நடக்கும் வாழ்க்கையில. சரி, இலக்கியம் பக்தி அப்படிதான் சொல்லும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா சமீபத்துல போன மாசம் ஒரு நடந்த சம்பவம் நீங்களும் பார்த்திருப்பீங்க. அர்ஜென்டினால ஃபெராரோ அப்படின்னு ஒரு அம்மா பைக்ல போயிட்டு இருக்கிறாங்க.
பைக்கில் போகும்போது அவங்களுக்கு வேண்டாத ஒருத்தன் படார்னு வந்து அவங்கள கம்பியால தாக்கிடுறாங்க. அப்படியே அவங்க அப்படியே உருண்டு விழுந்து மண்டையில பயங்கரமான அடி. உடனே கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வச்சிருக்காங்க அந்த அம்மாவை. 30 நாள் ஒரு அசைவும் இல்லை, முழு கோமாவுக்கு போயாச்சு. இப்போ மருத்துவர்கள்லாம் அவங்க கணவரை கூப்பிட்டு சொல்றாங்க, இனிமே இவங்க வந்து பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஒரு மாசம் ஆயிடுச்சு, என்ன செய்யலாம், மூளைச்சாவு அடைஞ்சிட்டாங்க, நீங்க கொஞ்சம் முன்னாடியே முடிவெடுத்தீங்கன்னா ஒரு கண் தானமோ ஒரு உறுப்பு தானமோ கொடுத்து நிறைய பேருக்கு உதவி செய்யலாம். நான் கணவர் சொன்னார், சரி அந்த மாதிரியே செஞ்சிருவோம், வேற என்ன பண்றது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டது. கடைசியா ஒரு தடவை அந்த அம்மாவை பார்த்துக்கிறட்டுன்னு பிள்ளைங்களெல்லாம் வர சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு 2 வயசுல ஒரு மக உண்டு. அது வரைக்கும் தாய்ப்பால் குடியை நிறுத்தாத குழந்தை. அவங்க அம்மாவை கடைசியா பாக்குறதுக்காக அந்த குழந்தைய விடுறாங்க. அவங்க அம்மா அப்படியே படுத்த படுக்கையா 30 நாட்களாக எழ முடியாம கோமால இருக்கிறாங்க. இன்னும் 1-2 நாள்ல அவங்களுடைய கண்ணு உடல் எல்லாத்தையும் தானம் செய்ய போறாங்க. இந்த குழந்தை நம்ம அம்மா படுத்துட்டு தான் இருக்கிறாங்க, தூங்கிட்டு தான் இருக்கிறாங்கன்னு நினைச்சு வேகமா எழுப்பி, அம்மா பசிக்குது பால் வேணும் அப்படின்னு இருக்கு. கோமால கிடந்த அந்த தாய் தன் குழந்தையின் குரல் கேட்ட உடனே படக்குன்னு எந்திரிச்சு குழந்தைய தூக்கி பால் கொடுத்துட்டு மறுபடி கோமால போய் விழுந்தாங்க. இந்த செய்தியை நீங்கள் எல்லாருமே படித்திருப்பீர்கள். பக்தி இலக்கிய காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலமாக இருந்தாலும் சரி, தாய்மை என்பது தன் பிள்ளைகளுக்காக எதையும் கடந்து வரக்கூடிய வல்லமையை கொடுக்கும் என்பதை இலக்கியமும் சொல்லுகிறது. இந்த காலமும் அதை நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு புத்தகம் என்ன செய்யும்? நமக்குள் இருக்கிற குழப்பங்களை தீர்த்து வைக்கும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் செய்யாது. ராமாயணத்துல ஒரு காட்சி வருங்க. ராமாயணத்துல சுதீட்சணர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் நாராயண வழிபாடு செய்யறவர். அவர் பெருமாள்னா ரொம்ப பிடிக்கும். பெருமாளுடைய சிலையை செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அப்ப நலன் நீலன்னு 2 குரங்கு, குட்டி குரங்கு. அது என்ன பண்ணும், இவர் கண்ணை மூடி சாமி கும்பிடுவாரா, அந்த சிலையை தூக்கிட்டு போய் ஏரியில எரிஞ்சிரும். அந்த சிலை தண்ணிக்குள்ள முங்குறத பார்த்தா அதுக்கு சந்தோஷம். குரங்குக்கு வேற என்ன என்டர்டைன்மெண்ட் அதானே. உடனே இவர் குரங்கு என்ன செய்ய முடியும், மறுபடியும் இன்னொரு சிலை செஞ்சு வச்சு சாமி கும்பிடுவார். அவர் கண்ணை மூடின உடனே இந்த குரங்குகள் ரெண்டும் தூக்கிட்டு போய் தண்ணிக்குள்ள போட்டுரும். இது அப்படியே தொடர்கதையாவே இருந்தது. இவரால் தாங்க முடியல, என்னடா பெருமாள் சிலையை தூக்கி தூக்கி தண்ணிக்குள்ள போடுது, என்ன பண்ணலாம் யோசிச்சார். ஒரு சாபம் கொடுத்துருவோம், ஆனா அந்த சாபம் அதுகளை பாதிக்காத மாதிரியே இருக்கணும், ஏன்னா அவங்க விளையாட்டுக்கு தானே செய்யறாங்க, சின்ன குரங்கு. உடனே ஒரு சாபம் கொடுத்தார். இது முங்கி உள்ள போறதுனால தானே நீங்க தூக்கி தூக்கி எறிறீங்க, நீங்க 2 பேரும் இனிமே எதை தூக்கி தண்ணியில போட்டாலும் அது முங்கவே முங்காது, அது மிதக்க தான் செய்யும், போ, இதுதான் உங்க சாபம். மறுநாள் இந்த 2 குரங்கு வருது, சிலையை தூக்கி ஏரியில போடுது, ஆனா அது முங்கலை, அப்படியே மிதந்துட்டே இருந்தது. இவங்களுக்கு அந்த விளையாட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அது முங்கி போனா தானே இவங்களுக்கு ஜாலியா இருக்கும். அது மிதந்த உடனே இவங்களுக்கு இந்த விளையாட்டு போர் அடிச்சுட்டு அதோட விட்டாங்க.
காலம் ஓடுகிறது. அதே காட்டுக்கு ராமன் வருகிறான். சீதை கடத்தி கொள்ள போகப்படுகிறாள். இப்ப இலங்கைக்கு போகணும். இலங்கைக்கு போகணும்னா அந்த கடலை தாண்டி பாலம் அமைக்கணும். கடல்ல எப்படி பாலம் அமைக்கிறது? எல்லாரும் நிக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற சாபம் ராமனுக்கு தெரிந்தது. எல்லாரும் கல்லை எடுத்துட்டு வந்து இந்த ரெண்டு குரங்குகள்கிட்டையும் கொடுங்க, மொத கல்லை இவங்க ரெண்டு பேரும் வைக்கட்டும்னு சொன்னா எல்லா கல்லையும் மொத இவங்க வாங்கி வாங்கி வச்சாங்க. ஒரு கல்லு கூட மூழ்கலை, எல்லாமே மிதந்தது. அந்த பாலத்துல ஏறி போயிட்டாங்க. புத்தகம் இலக்கியம் என்ன கற்றுக் கொடுக்கும் தெரியுமா? புத்திசாலித்தனம் இருந்தால் சாபங்களை கூட வரமாக மாற்ற முடியும் என்பதை இலக்கியம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். 2005 ஒரு செப்டம்பர் மாசம் மாலி அப்படின்னு ஒரு சீன நாட்டை சேர்ந்த ஒரு நடன பெண்மணி, ரொம்ப நம்ம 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 ஊர்ல சொல்லுவோம்ல நாட்டிய நாடகம்னு, அது மாதிரி அவங்க நாட்டுல நாட்டிய மூலமா கதை சொல்லக்கூடிய பாலட் அப்படின்னு ஒரு நடனத்தை ரொம்ப நல்லா கற்றுக்கொண்ட ஒரு இளம் பெண், ரொம்ப அந்த நடனத்துல ரொம்ப திறமை வாய்ந்தவங்க, ரொம்ப திறமைசாலி. 19 வயசு தான் அந்த பொண்ணுக்கு. ஆனா ஒரு நாள் கார்ல போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆகி பயங்கரமான விபத்து, அவங்க வலது கையவே இழந்துடுறாங்க. நாட்டியத்துல அந்த கைகளுடைய அசைவு தான் ரொம்ப முக்கியம். வலது கை இழந்த உடனே எல்லாரும் சொல்றாங்க, ஐயோ இனிமே உன்னால நடனமே ஆட முடியாது, உன் வாழ்க்கையில ஒரு பெரிய சாபம் வந்துருச்சு, நீ சபிக்கப்பட்டு விட்டாயின்னு எல்லாரும் அவள்கிட்ட சொல்றாங்க. அவ அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறா. அதே வருடத்தில் அதே மாதத்துல ஊனமுற்றவர்களுக்கான ஒரு ஒலிம்பிக் போட்டி நடக்குது. அந்த ஒலிம்பிக் போட்டியை பார்த்துட்டே இருக்கிறா. அதுல சாய்சியாவே அப்படிங்கிற ஒரு இளைஞன், இடது கால் இல்லாதவன், அந்த ஒலிம்பிக் போட்டியில முதலாவதா வர்றான். அவனை பார்த்த உடனே இவளுக்குள்ள ஒரு எண்ணம், எனக்கு வலது கை இல்ல, இவனுக்கு இடது கால் இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நடனத்தை உலகத்துக்கு கொண்டு போனா என்ன? அந்த இளைஞன்ட்ட போய் பேசுறா. அவன் அது வரைக்கும் நடனம்னா என்னன்னே கேள்வி கூட படாதவன். அவன் கூட சேர்ந்து இவள் பயிற்சி எடுக்கிறாள், அவன் கொஞ்சம் முயற்சி செய்கிறான். அந்த நடனத்துல இவளை தூக்கி சுத்தணும். 1000 தடவை அவன் கீழே அவளை தவற விட்டுருக்கான். ஆனால் அத்துணை தடவிலும் மன உற்சாகத்தோடு உத்வேகத்தோடு ரெண்டு பேரும் பயிற்சி எடுத்து CCTV என்கின்ற தொலைக்காட்சி நடத்திய நடன போட்டியில் உலக அளவிலே லட்சக்கணக்கான ரசிகர்களின் ஓட்டுக்களை பெற்று அவர்கள் முதலிடம் பெற்றார்கள் என்றால், இலக்கியம் என்ன நமக்கு கற்றுத்தருகிறது? சபிக்கப்பட்டவர்களின் சாபத்தை வரமாக மாற்றி ஜெயிக்க முடியும் என்பதை புத்தகமும் இலக்கியமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்னைக்கு நீங்க யூடியூப்ல போய் பாத்தீங்கன்னா she without arm, he without leg அப்படின்னு நீங்க போட்டு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருடைய நடனம் யூடியூப்ல இன்னைக்கும் இருக்கிறது. இப்ப நாம நினைத்தால் சாபத்தை கூட வரமாக மாற்ற முடியும் என்பதை புத்தகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆனா நமக்கு எது வரம் எது சாபம்னே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு கிராமத்துக்கு திடீர்னு ஒரு அரக்கன் வந்துட்டான். அரக்கன் வந்த உடனே இவங்களுக்கு என்ன பண்ணன்னு தெரியல. ஊர்லயே பலசாலியா இருக்கிற ஒருத்தனை கூப்பிட்டாங்க. அரக்கன் வந்துட்டான், நீ தான் ஏதாவது பண்ணணும். அவன் ஒரு பெரிய கத்தி எடுத்துட்டு போய் அரக்கனை குத்துனான். அரக்கன் ரெண்டு கத்தி எடுத்து அவனை குத்தி கொன்னுட்டான்.
ஒரு பெரிய பயில்வான் ஒரு பாறையை தூக்கிட்டு வந்து இந்த அரக்கன் மேல எரிஞ்சான். அரக்கன் ரெண்டு பாறையை எடுத்து அவன் மேல எரிஞ்சு கொன்னுட்டான். யார் என்ன செஞ்சாலும் அது ரெண்டு ரெண்டா செஞ்சான். ஒருத்தன் கம்பெடுத்து அடிச்சான், அவன் ரெண்டு கம்பெடுத்து அடிச்சான். ஊர் மக்கள்லாம் பார்த்தாங்க, ஐயோ நம்ம ஊருக்கு பெரிய சாபமா அந்த அரக்கன் வந்துட்டான், இனிமே இவன் இருக்கிற காட்டு பக்கமா யாருமே போகக்கூடாதுன்னு ஊர் கட்டுப்பாடு போட்டு எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. ஒரு நாள் ஒரு அம்மா தான் பிள்ளை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆப்பிள் கொடுத்து விடுறாங்க. அந்த பிள்ளை ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டே காட்டுக்குள்ள போயிடுச்சு. அரக்கன் முன்னாடி போய் நின்றுச்சு. அரக்கனை பார்த்து பயந்து போய் இந்த ஆப்பிள் அரக்கன்ட்ட கொடுத்துச்சு. அவன் ஆப்பிள வாங்கி வச்சுட்டு ரெண்டு ஆப்பிள் திருப்பி கொடுத்தான். பிள்ளைய தேடி வந்த அம்மா அப்படியே அரண்டுட்டாங்க. ஆஹா இப்படியே இருக்குமோன்ட்டு வீட்டுக்குள்ள போய் ஒரு அண்டா சோறு இருந்தது, எடுத்துட்டு வந்து அரக்கன்ட்ட கொடுத்தாங்க. அவன் வாங்கி வச்சுட்டு ரெண்டு அண்டா சோறு கொடுத்தான். அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு புரிஞ்சது. ஊரெல்லாம் கூட்டி சொன்னாங்க, இவன் நமக்கு கிடைச்ச சாபம் இல்லை, இவன் நமக்கு கிடைத்த வரம். எதை கொடுத்தாலும் இவன் இரண்டாக கொடுக்கிறான். நாம் இதுவரைக்கும் தீமையை கொடுத்தோம், அவன் இரண்டு தீமைகள் கொடுத்தான். நன்மையை கொடுத்தால் இரண்டு நன்மைகளை கொடுப்பான் என்பது இன்றைக்குத்தான் புரிகிறது அப்படின்னாங்க. நாமளும் வாழ்க்கையில நிறைய பேரை சாபம்னு நினைச்சுக்கிறோம். முழுதாக அந்த உண்மையை உணர்ந்து கொள்ளாமல் சாபமாக நினைக்கிறோம். ஆனால் சாபத்தையும் வரமாக மாற்றக்கூடிய வல்லமையை புத்தகமும் எழுத்தும் வாசிப்பும் தான் நமக்கு தரும். கவிஞர் வாலி அவருடைய புஸ்தகத்துல 2-3 சம்பவங்கள் சொன்னார். அதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஒரே நேரத்துல ஒரு 2 இளைஞர்களுடைய வாழ்க்கையை அவர் பதிவு செய்கிறார். என்ன யாரு அப்படின்னா, பாம்பேல ஒரு இளைஞன், அங்க பிராட்வே அப்படின்னு ஒரு தேட்டர், அந்த தேட்டர் வாசல்ல ஹார்மோனியம் வாசித்துட்டு இருக்கிறான். அதே நேரத்துல சென்னையில இருக்கிற பிராட்வேன்னு ஒரு தேட்டர், அந்த தேட்டர் இன்டர்வெல்ல ஒரு இளைஞன் வடை வித்துட்டு இருக்கிறான். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இசை பயிற்சியும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அவங்க அவங்க துறையில அவங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த தேட்டர் வாசல்ல அவன் ஹார்மோனியம் வாசிச்சானோ, எந்த தேட்டர்ல இந்த இளைஞன் வடை விற்றானோ, அதே தேட்டர்ல அவங்க ரெண்டு பேருமே இசையமைத்த பாடல் இடம்பெற்ற படம் 100 நாட்கள் ஓடியது என்று வரலாறு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மும்பையைச் சேர்ந்த இளைஞன் நௌசத் அலி என்கின்ற இசையமைப்பாளர், சென்னையைச் சேர்ந்த இளைஞன் MS Viswanathan என்கின்ற ஒரு இளைஞன். இப்ப வாழ்க்கை எந்த அடித்தளத்திலிருந்து கூட நம்மை உச்சிக்கு கொண்டு செல்லும். நமக்கு தேவையானது நம்பிக்கையும் முயற்சியும் மட்டும்தான். காலம் எப்ப வேணா நம்மளை உயரத்துக்கு கொண்டு போகும். வாலியும் அவர் நண்பர் சேகர் அப்படிங்கிறவரும் ஒரு தயாரிப்பாளரை பார்க்க போயிருக்கிறாங்க. போய் பார்த்துட்டு வெளியில வர்றாங்களாம். அவர் வாசல்ல ஒரு ஆஸ்டின் கார், அந்த காலத்துல ஆஸ்டின் காருங்கிறது ரொம்ப பெருசு, இப்ப இருக்கிற ஆடி கார் மாதிரி. இந்த நண்பர் சேகர் என்ன பண்றாரு, அந்த ஆஸ்டின் காரை தொட்டு தொட்டு பாக்குறாரு, சுத்தி சுத்தி வர்றாரு. என்ன சேகர், உனக்கு இந்த கார் ரொம்ப பிடிச்சிருக்கா? இந்த கார்லாம் வாங்குறதுக்கு நமக்கு எங்க கொடுத்து வச்சிருக்கு, நான் ஆசை தீர ஒரு பார்த்துட்டாவது வாரேன் அப்படின்னு சொன்னாராம். வாலி எழுதுகிறார், அன்றைக்கு ஆஸ்டின் காரை கூட வாங்க முடியாத சேகருக்கு மகனாக பிறந்தவன் தான் இந்தியாவுக்கு 2 ஆஸ்கார் வாங்கி தந்தான் என்று AR ரகுமானை பற்றி அவர் குறிப்பிட்டார். அவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். வாழ்க்கை எந்த வினாடியில் வேண்டுமானாலும் உச்சத்தை தொடும் அல்லது பள்ளத்தில் விழும் என்பதை நாம் உணர்ந்திருந்தோம் என்றால் நம்ம வாழ்க்கை குறித்த ஒரு தெளிவான பார்வை நமக்கு கிடைக்கும். கண்ணதாசன் அவருடைய வாழ்க்கை வரலாறுல ஒரு விஷயத்தை சொல்றாரு. செட்டிநாட்டில இருந்து அவர் 14 வயசு சிறுவனா சென்னைக்கு வர்றார். எழுத்து உலக கனவோட வர்றார். சினிமாவுக்கு எழுதணும் அப்படின்னு கனவுகளோட வர்றார். வந்தவர் மெரினா பீச்சில் ஒரு காந்தி சிலைக்கு கீழே உட்கார்ந்துருக்கிறார். ஏன்னா மண்ணடியில தான் அவங்களுடைய நகரத்தார் தங்குற விடுதி இருக்கு. இங்க இருந்து அங்க போகணும்னா பஸ்ஸுக்கு 4 அணா காசு வேணும். அவர்கிட்ட 4 அணா காசு கூட இல்லை. அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறார். போலீஸ்காரங்களாம் நைட் ஆயிடுச்சு, எல்லா இடத்த காலி பண்ணு, இடத்த காலி பண்ணுன்னு விரட்டுறாங்க. அழுதுகிட்டே தான் பெட்டியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு மெரினா பீச்சில இருந்து மண்ணடி வரைக்கும் நடந்தே போகிறார் கண்ணதாசன். காலம் மாறுகிறது. கண்ணதாசன் ஒரு சொந்த படம் எடுக்கிறார், சுமை தாங்கி அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துக்கு கதாநாயகன் ஜெமினி கணேசன். ஜெமினி கணேசன் நடந்து போற மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்சி அவர் எங்க வைக்கிறார்னா காந்தி சிலைக்கு பக்கத்திலேயே வைக்கிறார். காந்தி சிலைக்கு பக்கத்துல அப்படியே ஜெமினி கணேசன் நடந்து போவாரு. அவருக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஒரு 7 கார் இப்படி போகும், இப்படி வரும். இந்த காட்சியை எடுத்து முடிச்சுட்டார், படம் வந்துருச்சு. வீட்டுல அதை டிவியில போட்டுட்டு பிள்ளைங்களை பூரா கூப்பிட்டு உட்கார வச்சு காமிக்கிறாரு. இந்த காட்சியை கவனமா பாருங்க. ஏன் அந்த காட்சியில என்ன இருக்கு? இதே மெரினா பீச்சில் தான் 4 அணா காசு இல்லாம நடந்தே மண்ணடிக்கு போனேன். ஆனா ஜெமினி கணேசன் நடக்கிறார் இல்லையா, அப்ப 7 கார் முன்னும் பின்னும் போகுது இல்லையா, 7 காரும் என்னுடைய சொந்த கார் என்று கண்ணதாசன் பிள்ளைகளுக்கு சொன்னார். அந்த புத்தகம் நமக்கு என்ன சொல்லித் தருகிறது? தான் பட்ட அவமானத்தையே மூலதனமாக எவன் ஒருவன் வைக்கிறானோ அவன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்கின்ற உண்மையை சாட்சியாக கண்ணதாசனுடைய புத்தகம் பேசுகிறது. புத்தகம் வேறு நமக்கு என்ன சொல்லிவிட முடியும்? ஒரு பக்தி இலக்கியம், நம்மளுடைய பக்தி இலக்கியத்துல உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், கமலவதினு ஒரு அம்மாவை பத்தி சொல்லுவாங்க. அவங்க நிறைய மாத கர்ப்பிணியா இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு பிரசவம் நடக்க போகுது. ஆனா அங்க உள்ள ஜோசியக்காரர் சொல்வாரு, இப்பவுமே குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த பையன் ரொம்ப மோசமானவனாக பண்பாடு இல்லாதவனா பிறப்பான். ஆனா ஒரு நாளிகை கழிச்சு அதே பையன் பிறந்தானா ரொம்ப நல்லவனா, மக்களுக்கு சேவை செய்கிறவனா, இறைபக்தி உள்ளவனா இருப்பான் அப்படின்னு ஜோசியர் சொல்லிடுறாங்க. உடனே அந்த தாய் என்ன பண்றா, இன்னும் ஒரு நாளிகை என்னை தலைகீழா கெட்டி தொங்க விடுங்க, ஒரு நாழிகை கழிச்ச பிறகு என்னை கீழே இறக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மாவை தலைகீழா கெட்டி தொங்க விடுறாங்க. ஒரு நாளிகை கழிச்ச உடனே அவங்களை இறக்குறாங்க. குழந்தை பிறக்கிறது. அம்மாவுடைய வயிற்றுக்குள்ளே இருந்தனால குழந்தையின் கண்கள் அப்படியே செவந்து போய் இருக்கிறது. அம்மாட்ட போய் குழந்தைய காமிக்கிறாங்க. கோ செங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. அந்த ஒரு நாளிகை பிள்ளையை தன் உயிருக்குள்ளே வைத்திருந்ததனால் அந்த அம்மா ஜன்னி வந்து இறந்துடுறாங்க. அவங்க ஆசைப்படி அந்த குழந்தை நல்ல ஒரு மன்னனா வளர்றான். இதை படிச்ச உடனே நான் நினைச்சேன், இப்படி இல்லாம நடக்கும்.
வாழ்க்கையில? சரி, இலக்கியம் பக்தி அப்படிதான் சொல்லும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா சமீபத்துல போன மாசம் ஒரு நடந்த சம்பவம் நீங்களும் பார்த்திருப்பீங்க. அர்ஜென்டினால ஃபெராரோ அப்படின்னு ஒரு அம்மா பைக்ல போயிட்டு இருக்கிறாங்க. பைக்ல போகும்போது அவங்களுக்கு வேண்டாத ஒருத்தன் படார்னு வந்து அவங்கள கம்பியால தாக்கிடுறாங்க. அப்படியே அவங்க அப்படியே உருண்டு விழுந்து மண்டையில பயங்கரமான அடி. உடனே கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் வச்சிருக்காங்க அந்த அம்மாவை. 30 நாள் ஒரு அசைவும் இல்லை, முழு கோமாவுக்கு போயாச்சு. இப்ப மருத்துவர்கள்லாம் அவங்க கணவரை கூப்பிட்டு சொல்றாங்க, இனிமே இவங்க வந்து பிழைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஒரு மாசம் ஆயிடுச்சு, என்ன செய்யலாம், மூளைச்சாவு அடைஞ்சிட்டாங்க, நீங்க கொஞ்சம் முன்னாடியே முடிவெடுத்தீங்கன்னா ஒரு கண் தானமோ ஒரு உறுப்பு தானமோ கொடுத்து நிறைய பேருக்கு உதவி செய்யலாம். கணவர் சொன்னார், சரி அந்த மாதிரியே செஞ்சிருவோம், வேற என்ன பண்றது அப்படின்னு முடிவு செய்யப்பட்டது. கடைசியா ஒரு தடவை அந்த அம்மாவை பாத்துக்கிறட்டுன்னு பிள்ளைங்களெல்லாம் வர சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு 2 வயசுல ஒரு மக உண்டு. அது வரைக்கும் தாய்ப்பால் குடியை நிறுத்தாத குழந்தை. அவங்க அம்மாவை கடைசியா பாக்குறதுக்காக அந்த குழந்தைய விடுறாங்க. அவங்க அம்மா அப்படியே படுத்த படுக்கையா 30 நாட்களாக எழ முடியாம கோமால இருக்கிறாங்க. இன்னும் 1-2 நாள்ல அவங்களுடைய கண்ணு உடல் எல்லாத்தையும் தானம் செய்ய போறாங்க. இந்த குழந்தை நம்ம அம்மா படுத்துட்டு தான் இருக்கிறாங்க, தூங்கிட்டு தான் இருக்கிறாங்கன்னு நினைச்சு வேகமா எழுப்பி, அம்மா பசிக்குது பால் வேணும் அப்படின்னு இருக்கு. கோமால கிடந்த அந்த தாய் தன் குழந்தையின் குரல் கேட்ட உடனே படக்குன்னு எந்திரிச்சு குழந்தைய தூக்கி பால் கொடுத்துட்டு மறுபடி கோமால போய் விழுந்தாங்க. இந்த செய்தியை நீங்கள் எல்லாருமே படித்திருப்பீர்கள். பக்தி இலக்கிய காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலமாக இருந்தாலும் சரி, தாய்மை என்பது தன் பிள்ளைகளுக்காக எதையும் கடந்து வரக்கூடிய வல்லமையை கொடுக்கும் என்பதை இலக்கியமும் சொல்லுகிறது. இந்த காலமும் அதை நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நம்ம நிறைய சகோதர பாசங்களை நம்ம இலக்கியங்கள்ல பார்த்து கொண்டே இருப்போம். நிறைய சகோதர பாசங்கள். இளங்கோ தன்னுடைய சகோதரனுக்காக அவர் துறவு பூண்டது, என் பின்னவன் பெற்ற செல்வம் நான் பெற்றதன்றோன் ராமன் சொன்னது, தன்னுடைய தம்பி சைவத்துக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக அவனுடைய சகோதரி சிவன் கோவில்லையே விரதம் இருந்தது. இப்படி மாதிரி அக்கா தம்பி பாசமெல்லாம் நாம் நிறைய படித்திருக்கிறோம். ஆனால் சமீபத்தில் ஒரு புத்தகத்திலே நான் படித்தேன். அமெரிக்கால டெக்சாஸ் மாகாணத்துல ஒரு நடுத்தர குடும்பம், ஒரு அம்மா அப்பாவுக்கு 2 குழந்தைங்க. அக்காவுக்கு டெஸ்ன்னு பேரு, அவளுக்கு ஒரு 8-9 வயசு. தம்பிக்கு ஆண்ட்ரூ அப்படின்னு பேரு, அவன் ஒரு 4 வயசு குட்டி பையன். ஒரு நாள் தெருவில் விளையாண்டிக்கிட்டு இருந்தான், திடீர்னு மயங்கி விழுந்துட்டான். என்னடா திடீர்னு மயங்கி விழுந்துட்டான்னு அவனை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் அட்மிட் பண்றாங்க. மூளையில ஒரு நரம்பு செயல் இழந்துருச்சு, ஆப்ரேஷன் பண்ணணும்னா நிறைய செலவாகும். அது ஒரு நடுத்தர குடும்பம். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, இருக்கிற வீடு சொத்து எல்லாத்தையும் வித்து கொண்டு வந்து மருத்துவம் பண்ணி பார்த்தாங்க. அப்பவும் குணமாக்க முடியல. உடனே இந்த மருத்துவர் சொல்லிட்டாரு, இதுக்கு மேல உங்க மகனை காப்பாத்துறதுக்கு முடியலங்க, ஏதாவது அற்புதம் நடந்தா தான் உங்க மகனை காப்பாற்ற முடியும், நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருங்கன்ட்டாங்க. பையனை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து படுக்க வச்சுட்டாங்க. அம்மாவும் அப்பாவும் சோகமா உட்காந்துருக்குறாங்க.
அக்கா காரி வேகமா ஓடி வர்றா, 8 வயசு அக்கா. தம்பி படுத்தே இருக்கிறான். டேய் தம்பி எந்திர்றா எந்திர்றா, ஏன்டா படுத்தே இருக்கிற, என் கூட விளையாடவா, என்னுடைய பென்சிலை கூட நான் உனக்கு கொடுத்துட்றேன்டா, அந்த உண்டியல் கூட உனக்கே தந்துடுறேன், இனிமே உன் கூட சண்டையே போட மாட்டேன், உன்னை நான் திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன், ப்ளீஸ்டா எந்திரிச்சிரு எந்திரிச்சிரு எந்திரிச்சுன்னு அந்த பிள்ளை அப்படியே கதறி அழுகுது. படுத்து கிடக்கிற தம்பியை பார். உடனே அவங்க அம்மாவும் அப்பாவும் அவங்கள தோல்ல சேர்த்து அழுகுறாங்க. உடனே இந்த பிள்ளை கேட்குறா, ஏமா தம்பி படுத்திருக்கிறான், ஏன் எந்திக்க மாட்டேங்கிறான், என்ன செஞ்சா அவன் எந்திப்பான்? மருத்துவர் சொன்ன அதே வார்த்தையை பெற்றோர்கள் சொல்லுகிறார்கள், ஏதாவது அற்புதம் நடந்தா தாமா அவன் எந்திப்பான். இந்த குழந்தை டக்குன்னு எந்திரிச்சா. அவ உண்டியல்ல சேர்த்து வச்சிருக்கிற பணத்தை எல்லாம் உடைச்சு எடுத்துட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு ஓடி போனான். போய் அந்த மெடிக்கல் ஷாப்புக்கு நடத்துறவர்கிட்ட சொன்னான், ஏதாவது அற்புதம் இருந்தா கொடுங்க, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என் தம்பியை நான் காப்பாத்தணும், தயவு செஞ்சு அற்புதம் இருந்தா கொடுங்கன்னு அந்த பணத்தை அவங்க முன்னாடி எறிகிறான். அவர் என்ன சொல்ற என்ன சொல்ற அப்படின்னு உடனே உள்ள இருந்து ஒரு மனிதர் வெளியில வர்றாரு. என்னம்மா உனக்கு என்ன பிரச்சனைன்னு. இல்ல இல்ல, என் தம்பி படுத்த படுக்கையாவே இருக்கிறான், என்கிட்ட சண்டையே போட மாட்டேங்கிறான், பேசவே மாட்டேங்கிறான், அற்புதம் இருந்தா தான் அவன் பழைக்க முடியும்னு எங்க அம்மா சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு அவர் வேகமா இவளை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தார். அவன் மூளை நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கிறான். மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு அவர் சொன்னார், உடனே இவனை மருத்துவமனைக்கு கூட்டுவாங்க. நீங்க யார் சார்? சிரிச்சுக்கிட்டே அவர் சொன்னார், என் பேர் டாக்டர் ஹார்டன் ஆம்ஸ்ட்ராங், இந்த மூளை நரம்பு வைத்தியத்திற்கு பிரபலமான மருத்துவன், இன்னைக்கு தற்செயலா உங்க ஊருக்கு வந்திருக்கிறேன், உடனே அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டுவாங்கன்னு கூட்டு போய் அவர் ஆபரேஷன் பண்றார். அந்த குழந்தை பிழைத்து எழுந்து விட்டது. பெற்றோர்கள் அப்படியே கண்ணீர் மல்க கேட்கிறார்கள், இதுக்கு எவ்வளவு ஃபீஸ் கொடுக்கணும்? அவர் சிரித்து கொண்டே சொன்னார், இந்த அற்புதத்துக்கான விலை உங்க பொண்ணு உண்டியல்ல சேர்த்து வச்சிருந்தால அந்த பணம் மட்டும்தான், வேற ஒன்றுமே இல்லை என்று சொன்னார். சங்க இலக்கிய காலமாக இருந்தாலும் நம் சம காலமாக இருந்தாலும் ஒரு சகோதர பாசம் இருந்தால் எப்பேற்பட்ட அற்புதத்தையும் நிகழ்த்தி காட்ட முடியும் என்பதை எழுத்தும் வாசிப்பும் மட்டும்தானே நமக்குள்ள அந்த நம்பிக்கையை உத்வேகமாக தருகிறது. என் இனிய நண்பர்களே, ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். என்னுடைய நண்பன் ஒரு புத்தகத்துல இருக்கிற ஒரு கதையை எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சான். ஒரு தொழிலதிபர் ரொம்ப நொடிச்சு போயிட்டார். என்னென்னமோ பண்ணி பார்த்தார், ரொம்ப நொடிச்சு போயிட்டார், தோல்வியை அடைஞ்சிட்டார். ரொம்ப நொந்து போய் அப்படியே தெருவில் நடந்து வர்றார். அங்க ஒரு குப்பைத்தொட்டி இருந்தது. குப்பைத்தொட்டிக்கு பக்கத்துல ஒரு கல் இருந்தது. அதுல போய் அப்படியே உட்காந்துட்டார். உட்காந்துட்டு பாக்குறார், இப்ப இந்த குப்பைத்தொட்டியும் நம்மளும் ஒண்ணுதான், அதனாலையும் பிரயோஜனம் இல்லை, நம்மளாலையும் பிரயோஜனம் இல்லை, அதையும் யாரும் மதிக்க மாட்டாங்க, நம்மளையும் யாரும் மதிக்க மாட்டாங்க, இப்படி ஆயிட்டோமேன்னு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார். அவர் உட்கார்ந்து இருக்கும் போதே கொஞ்ச நேரத்துல ஒரு மனிதர் வர்றாரு. கையில ஒரு சாக்கு பை கொண்டு வர்றார். கொண்டு வந்து அந்த குப்பை தொட்டிக்குள்ள இருக்கிற கண்ணாடி பாட்டில் எல்லாம் எடுத்து உள்ள போட்டு கொண்டு போறார்.
கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வர்றார், ஒரு அட்டைப்பெட்டி கொண்டு வர்றார். அதுல அந்த குப்பை தொட்டியில இருக்கிற பிளாஸ்டிக் பொருட்கள், இரும்பு பொருட்கள், பேப்பர் இதெல்லாம் அள்ளி கொண்டு போறார். ஒரு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கிறார். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நாய் அங்க வருது. அந்த குப்பை தொட்டியில எரியப்பட்டிருக்கிற இலையெல்லாம் பிரிச்சு அதுல இருக்கிற சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அது பசி ஆறிட்டு போகுது. அந்த நாய் போனதுக்கு அப்புறம் ஒரு பசு மாடு வருது. அந்த நாய் ஒதுக்கி போட்ட இலைகளை எல்லாம் அது தான் சாப்பிட்டு பசியாறுகிறது. இந்த தொழிலதிபர் அப்படியே அசந்து போயிட்டார். ஒண்ணுக்குமே உபயோகம் இல்லைன்னு நினைச்ச ஒரு குப்பை தொட்டி கூட இத்தனை பேர் வாழ்வதற்கு ஒரு வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்றால், ஆறறிவு படைத்த நான் ஏன் இப்படி சோம்பேறியாக வருத்தத்தோடு உட்கார வேண்டும் என்று அவர் நினைத்தார். தன்னம்பிக்கையோடு எழுந்தார், மீண்டும் தன்னுடைய இடத்தை பிடித்தார் என்று அந்த புத்தகம் சொல்லுகிற செய்தியாக இருந்தது என்றால், என் இனிய பெரியோர்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, ஒரு புத்தகம் என்ன தரும் என்றால், நீங்கள் சோர்ந்து உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு அன்னையின் மடி என்ன தருமோ அதை ஒரு புத்தகம் தரும். நீங்கள் மனம் உடைந்து இருக்கும்போது ஒரு நண்பன் எப்படி ஒரு தோள் தருவானோ அந்த உணர்வை ஒரு புத்தகம் தரும். நீங்கள் தாகத்தில் தவிக்கும் போது ஒரு ஊற்றாக மாறி உங்கள் தாகத்தை ஒரு புத்தகம் தணிக்கும். எனவே புத்தகத்தை நம்பிக்கை வையுங்கள், புத்தகத்தை நம்பிக்கை வையுங்கள், வாழ்க்கையில் எப்போதும் வெல்லுங்கள் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை.
கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும், சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனந்தூயார் கெச்சனன்றாகும் இனந்தூயார் கில்லைனன்றாகா வினை முயூவ விளக்க உரை. மனம் தூய்மையாகப் பெற்றவர்க்கு அவர்க்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழ் முதலியவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவர்க்கு நன்மையாகாத செயல் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. மனத்தால் நல்லவர்க்கு அவர் விட்டுச் செல்வனவே நல்லவை. இனத்தால் நல்லவர்க்கோ நல்லதாக அமையாத செயல் என்று எதுவுமே இல்லை. கலைஞர் விளக்க உரை. மனத்தின் தூய்மையால் புகழும், சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும்.